உத்திராட நட்சத்திரம் இது தனுசு ராசியிலையும் வரும், மகர ராசியிலையும் வரும். தனுசு உத்திராடம் 1வது பாதம், உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் மகர ராசியில் வரும். இந்த ரெண்டு ராசியிலையும் பிறந்தவங்க இருப்பாங்க உத்திராட நட்சத்திரம். இப்ப இந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரிய பகவான். இப்ப முதல் திசையானது சூரிய திசை தான் வாழ்க்கையில் அவங்க குழந்தை பிறந்த உடனே வரும். சூரிய திசை மொத்தம் 6 வருஷம் நடக்கிற திசை அப்படின்னா அவங்க ஜாதகத்துல திசை இருப்பு அப்படிங்கிறது 1 வருஷம் கூட இருக்கலாம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம், 5 வருஷம், இப்படி ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி திசை இருப்பு இருக்கும். அந்த பிறந்த நேரப்படி நட்சத்திர பாதத்தின் அடிப்படையில அந்த திசை இருப்பு என்பது இருக்கும். இது சுய ஜாதகத்துல போட்டிருப்பாங்க, நீங்க எடுத்து பார்க்கலாம். அப்ப முதல் திசையானது சூரிய திசை ஒரு 5 வருஷம் அப்படின்னு வச்சுட்டோம்னா, அடுத்து ரெண்டாவது சந்திர திசை வரும். சந்திர திசையானது 10 ஆண்டுகள் நடக்கக்கூடிய ஒரு திசை. இப்ப 15 வயது வரைக்கும் சந்திர திசை நடந்து முடியும். பிறகு செவ்வாய் திசை ஒரு 7 ஆண்டுகள் வரும். செவ்வாய் திசை என்பது 15 to 22 இந்த அமைப்புல அவங்களுக்கு அந்த முதல் 3 திசைகள் முடியும். நான்காவது திசையாக ராகு திசை வர ஆரம்பிக்கும். அப்ப நாலாவது திசை ராகு திசை என்பது 22 வயதில் தொடங்கி 18 ஆண்டுகள் ராகு திசை என்பது 40 வயது வரைக்கும் ராகு திசை இருக்கும். பொதுவா ஒரு மனிதனுடைய வாழ்க்கை ஓட்டத்துல 22 அப்படிங்கிற அந்த 22 வயசுல இருந்து 40 வயது என்பது வாழ்க்கையில் முக்கியமான முதல் படி, முக்கியமான காலகட்டம். ஏன்னா கல்வியை முடிச்சு ஒரு உத்தியோகத்துக்கு போகக்கூடிய காலமா இருக்கும். ஒரு சிலர் உயர்கல்விக்கு போகக்கூடிய காலமா இருக்கும். ஒரு சிலர் ஒரு புதிய தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புதிய தொழில் தொடங்கக்கூடிய காலமா இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து அந்த காலங்கள்ல இந்த மாதிரி புதிய முயற்சிகளுக்கான காலம் அது முதல் படி வாழ்க்கையில. அதே மாதிரி திருமண வாழ்க்கை என்பது நிறைய பேருக்கு அதுக்கு பிறகுதான் அந்த 25 வயதுக்கு பிறகுதான் திருமணத்துக்கான முயற்சிகள் எடுக்க வைக்கக்கூடிய காலம். அப்ப வாழ்க்கையில ஒரு மன வாழ்க்கைக்குள்ள என்டர் ஆகக்கூடியது அந்த 22க்கு பிறகு 25 to 30, 35, 27 இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி திருமணம் நடக்குது. இருந்தாலும் அந்த 25 வயதுக்கு பிறகுதான் திருமணத்துக்கான ஒரு வாய்ப்புகள். அப்ப இந்த மாதிரி வாழ்க்கையுடைய முக்கிய கட்டங்கள்ல ராகு திசை வருது அப்படின்னா, அந்த ராகு ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருந்துட்டா அந்த திசை 18 வருஷம் நல்ல ராஜ யோகம்தான். டக்கு டக்கு டக்குன்னு எல்லாமே நல்லா நடக்கும்.